அனைவருக்கும் வணக்கம். AGATHIYAN ACADEMY. அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்போன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. எப்போ சார் அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாம், அதுக்கு எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும், புது புக்ஸ் படிக்கணுமா இல்லை பழைய புக்ஸை ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சிலபஸில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்குமா, இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய இருக்குது. ஸோ அதற்கான வீடியோ தான் இது. குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் பேசிக்கான ஸ்ட குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து, அதற்கு தகுந்தாற் போல தான் சிலபஸும் இருக்கும். குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஜூன் கடைசி வாரம், அப்படி இல்லைன்னா ஜூலை முதல் வாரம் குரூப் ஃபோர் மற்றும் விஏஓக்கான அறிவிப்பு வெளியாகும். ஸோ இந்த குரூப் ஃபோருக்கு எப்படி சார் நாங்கள் படிக்கணும், எந்த மாதிரியான புக்ஸ் படிக்கணும், எப்படி நாங்கள் ஃபாலோ பண்ணால் எங்களுக்கு வந்து அது குரூப் ஃபோரில் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வீடியோ தொகுப்பு இது. இருக்கிறதுலையேங்க குரூப் டூ ஏக்கு அடுத்தது கம்மி சிலபஸ் கொண்டது நம்ம குரூப் ஃபோர் தான். இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி மட்டும்தான் சிலபஸ் அதிகம். சயின்ஸு சயின்ஸும் சரி, கரண்ட் அஃபயர்ஸ் பொறுத்த வரைக்கும் சயின்ஸ், கரண்ட் அஃபயர்ஸ், பாலிட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், இந்த டாபிக்ஸ் எல்லாமே சிலபஸ் குறைவானது மட்டும்தான். ஃபஸ்ட்டு சயின்ஸ் எப்படி ப எப்படி பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்ஸை ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. புது புக்ஸ் கண்டிப்பாக படிக்கணும். நான் இப்போ இருக்கிற புது புக்ஸ் தாங்க நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ், அதை அப்படியே கம்பைல் பண்ணி தான் புது புக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆறாவது, ஒன்பதாவது, பதினொன்றாவது இந்த மூணு ஸ்டாண்டர்டுக்கு உண்டான புக்ஸை மறக்காமல் கலெக்ட் பண்ணி வைங்க. ஆறாவது புக்கில் இருக்கிற விஷயம் நிறைய வாஸ்ட் இருக்குது, நிறைய வாஸ்ட் சிலபஸ் அது. ஆறாவது ஒன்பதாவது சிலபஸை குரூப் ஃபோர் படிக்கிறவங்க மறக்காமல் தயார் பண்ணுங்கள். புது புக்காகட்டும், அதுக்குன்னு வந்து பழைய புக்கு தேவையில்லைன்னு சொல்லி தூக்கி போட்டுறாதீங்க. பழைய புக்கில் இருக்கிற சிலபஸ் டாபிக்ஸ் மட்டும் கவர் பண்ணுங்க போதும். ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இன்வென்ஷன்ஸ், இந்த சயின்டிஃபிக் லாஸ் எல்லாம் ஆஸ் it is இந்த புக். இதெல்லாம் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து நியூட்டனின் மூன்றா நியூட்டனின் விதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொஷின் கண்டிப்பாக இருக்கும். கொஷின் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல் என்ன விதின்னு கேட்பாங்க. துப்பாக்கி சுட்ட பிறகு அதில் அதிலிருந்து புறப்படும் தோட்டா என்ன விதி, இந்த ரெண்டு இந்த மாதிரி தான் கேள்விகள் மாறுபடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சவுண்ட், ஹீட், லைட் இது எல்லாமே நீங்கள் சிக்ஸ்த்து டு டென்த் புக்கை மறக்காமல் கவர் பண்ணுங்கள். அதில் இருக்கிற கொஷின்ஸ் மட்டும்தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து புக் பேக் கொஷின்ஸை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் எலமெண்ட்ஸ் அண்டு காம்பவுண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயித்து நைன்த்து டென்த்து இந்த புக்ஸே படிங்க போதும். Acid base salt tenth book, அதே மாதிரி செவன்த்து புக்லேயும் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இருக்கும். ஃபர்டிலைசர், பெஸ்டிசைட், இன்செக்டிசைட்ஸ் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எயித்து அதுக்கப்புறம் நைன்த்து புக்கு இதெல்லாம் வந்து குரூப் ஃபோர் லெவலில் தாங்க இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ரொம்ப டெப்த்தாக வந்து போய் ரொம்ப நிறைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருக்கிற எல்லா அகாடமி மெட்டீரியலும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறது, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை படிக்கிறது இதை படிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஸ்கூல் புக்ஸை மட்டும் தரவாக தெளிவாக படித்து வைங்க. ஒரு டைம் படித்தாலும் தெளிவாக ஒன் ஹவர் படித்தாலும் உண்மையாக படிங்க, அதுவே போதுமானது. மைண்டு டீவியேஷன் இருக்கவே கூடாது. ஜுவாலஜி பொறுத்த வரைக்கும் as it is tenth book தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளட்லேருந்து ஒரு ரெண்டு கொஷின் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசீசஸில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு கேள்விகள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் ஹைஜீன் இதில் வந்து ஒரு கொஷின் இருக்கும். மோஸ்ட்லி சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கேள்விகள் குரூப் ஃபோரில் இடம்பெறும். கரண்ட் அஃபயர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டே டு டே லைஃப் கடைசி ஒரு நாலு மாதம், அதாவது சப்போஸ் ஜூலையில் கால்ஃபர் இப்போ வருதுன்னா, July first week call for வருதுன்னா ஜூன் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் நீங்கள் வந்து கரண்ட் அஃபயர்ஸ் பார்த்துருக்கணும். அது எப்போ இருந்து பார்க்குறீங்கன்னா அந்த ஆறு மாதம் ஜனவரி இல்லைன்னா பிப்ரவரி, பிப்ரவரியிலேருந்து February, March, April, May, June இந்த அளவிலான கரண்ட் அஃபயர்ஸ் நீங்கள் பார்த்து வச்சிங்கனாலே போதும். ரொம்ப அதாவது ரொம்ப நீங்கள் வந்து டெப்த்தாலாம் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க போர்ட்டல் போதுமா சார் அப்படின்னு சொல்லிட்டு, போர்ட்டலே போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாகிரபி வந்து டென்த்து ஜாகிரபி மட்டும் படிங்க. டென்த்து ஜாகிரபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன்த் ஜாகிரபி, இந்த ரெண்டு ஜாகிரபி மட்டும் படிங்க. யூனிவர்ஸ், சோலார் சிஸ்டம் இதில் எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புது புக்கில் தெள்ள தெளிவாக இந்த யூனிவர்ஸ் பற்றின விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து அதை படிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி சிலபஸ் கவர் ஆகிடும். அடுத்தது ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், இது வந்து இப்போ இருக்கிற சிக்ஸ்த்து புது புக்கில், பழைய புக்கில் வந்து அந்த அளவுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, சும்மா ஒரு பேசிக் கான்செப்ட் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ இருக்கிற புது புக்கில் கிளியராக இருக்குது. ஸோ இப்போ எதில் போய் நீங்கள் வந்து புக்ஸ் வாங்கணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. புது புக் இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் ஊர் இ சேவை மையங்களில் போயிட்டு எனக்கு the school books வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி கொடுப்பாங்க. அதற்கான delivery charge plus book rate என்னவோ உங்களுக்கு அதை வாங்கிட்டு அவங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய ஐடி ப்ரூஃப் ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. உங்கள் வீட்டுக்கே தபால் மூலியமாக புக்ஸ் வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பதிவு செஞ்ச இ சேவை மையத்துக்கு உங்களுடைய புத்தகங்கள் வந்து சேர்ந்துடும். அவங்க உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் போய் புக்ஸ் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் Indus Valley civilization, as it is Guptas, Delhi sultans, Mughals, Marathas, இது மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்கிற சில விஷயங்களையும் நீங்கள் படிக்கணும். ஏன்னா லாஸ்ட் குரூப் ஃபோரில் இதுக்கு முன் அது அதற்கு முன்னாடி கேட்ட குரூப் ஃபோரில் எப்படி கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டென்த்து வரைக்கும் மட்டும்தான் கேட்டாங்க. லாஸ்ட் குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ரெண்டையும் டச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற ப்ளஸ் ஒன் ஹிஸ்ட்ரி புக்கை நல்லா அதை கொஞ்சம் ஒன்ஸ் தெளிவாக படித்து வைங்க. அந்த புக்ஸும் நீங்கள் புது புக்ஸ் வாங்குனீங்கன்னா என்னென்ன புக்ஸ் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது ஒன்பதாவதில் எல்லா புக்ஸும் வாங்கி வைங்க. அதே மாதிரி ப்ளஸ் ஒன் பொறுத்த வரைக்கும் என்னென்ன புக்ஸ் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா தமிழ், தமிழ் மீடியமாக இருந்தால் தமிழ், இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் இங்கிலீஷ் புக். அதுக்கு அடுத்தது economics, plus one economics, political science, அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி வரலாறு. பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ். இது வந்து நீங்கள் நேரடியாக எங்கேயுமே கிடைக்காத இந்த புக்கு சென்னையில் டிபிஐ காம்ப்ளெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் வந்து இது இ சேவை மையத்தில் சொல்லி புக் பண்ணி நீங்கள் புக்ஸ் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இந்த கல்ச்சர், ஹெரிட்டேஜ் எல்லாமே நம்ம புக்ஸில், புது புக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் படிச்சிங்க தயாராகுங்க. குறிப்பாக ஒரு நாளைக்கு இப்போ இருந்தே நீங்கள் குரூப் ஃபோருக்கு தயாரானீங்கன்னா, ஒரு அதாவது குரூப் ஃபோருக்கு மட்டும் டார்கெட் வச்சு படிக்கிறவங்கள நான் சொல்கிறேன், அந்த மாதிரியான கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ இருந்தே நீங்கள் தயார் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு மாத உழைப்பு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் போட வேண்டியது இருக்கும். அந்த எட்டு மாதமும் சலிப்பு தட்டாமல் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் பயணிப்பே பயணிப்பீர்கள் ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய இலக்கு உங்கள் கையில். அடுத்த முடிய இப்போ நடந்து முடிய போகிற குரூப் ஃபோர், நடக்க போகிற குரூப் ஃபோரில் உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஆனால் இந்த எட்டு மாத உழைப்பு என்பது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு இடத்துல உட்காந்து ஒன் ஹவர் வேண்டாம், ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து ஒரு நாள் படித்து பாருங்க.
உங்கள் மைண்ட், உங்கள் கை, உங்கள் கண், உங்களுடைய சிந்தனை, இது எல்லாமே அதை மேலே கான்சன்ட்ரேஷன் விழுதா அப்படின்னு தொடர்ந்து ஒரு ஒன் வீக் செக் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு புக்கை எடுத்து வச்சு படிக்க கூட வேண்டாம். ஜஸ்ட் அதில் இருக்கிற லைன்ஸ் அப்படியே கண்ணில் பார்த்துட்டு மெல்ல திருப்பிக்கிட்டே வாங்க. அந்த பழக பழக தான் பாலும் புளிக்கும். அந்த மாதிரி தான் படிப்புங்கிற விஷயமும் எடுத்த உடனே யாருக்கும் வந்துடாது. ஒரு ஒன் ஹவர் உட்காந்து படிக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லைங்க. சும்மா உட்காந்து டிவி பார்க்குறது கூட ஒரு ஒன் ஹவர் உட்காந்து பார்த்துடலாம். ஆனால் படிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இருந்தே பழகுங்க. குரூப் டூ படிக்கிறவங்களுக்கு அதை டச்லேயே இருப்பீங்க. போன குரூப் ஃபோர் எழுதிட்டு இந்த குரூப் ஃபோருக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு ஒரு லாங் கேப் விழுந்திருக்கும். அந்த கேப்பை இப்போ இருந்தே ஃபுல்ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. திடீர்னு கால்ஃபருக்கு அப்புறம் உட்காந்திங்கன்னா எதை படிக்கிறது எதை விடுறதுன்னே தெரியாது. திடீர்னு உங்கள் நீங்கள் கேட்குற கொஷின்ஸ்க்கெல்லாம் வந்து உங்களுக்கே பதில் தெரியாது. ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணும்போது உங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ள ஒரு பயம், அந்த தாழ்வு மனப்பான்மை தானாக வந்து தொற்றிக்கொள்ளும். ஸோ அதற்காக தான் இப்போவே நான் சொல்கிறேன், இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வர குரூப் ஃபோரில் உங்களுக்கான ஒரு சீட் கன்ஃபார்ம். அதே மாதிரி இந்தியன் பாலிட்டி பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பாக்கியா புக்கை படிங்க. பாக்கியா புக் ஆன்லைனில் அவைலபிள் இல்லை, புக் ஸ்டோர்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். அதில் இருக்கிறதே படிங்க. அதை படிச்சுட்டு புக்கில் இருக்கிற குடிமையியல் பகுதியையும் மறக்காமல் படிப்பது மிக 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 நல்லது. பாக்கியா புக் எதுக்கு உங்களுக்கு படிக்க சொல்கிறோன்னா, ஜஸ்ட் உங்களுக்கு கான்செப்ட் தெரியணும், ஒரு ஐடியா தெரியணும். சப்போஸ் கொஷனில் ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி கேட்டால் அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு தெரியணும். அதுக்கு தான் நான் பாக்கியா புக் படிக்க சொல்கிறேன். மோஸ்ட்லி கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருந்து தான் இருக்கும். ஸோ அதையும் கவர் பண்ணுங்கள். இந்தியன் எக்கானமி வந்து நீங்கள் இப்போ school book sixth to tenth school புக்ஸை மட்டும் ஜஸ்ட் அந்த புக் பேக்ஸை மட்டும் திருப்பி பார்த்துட்டு போங்க, அதுவே போதும். அதே மாதிரி இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் காந்தி கட்டம், ராஜாஜியிலேருந்து இது வரைக்கும் கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக கேட்டதில்லை. பாரதியார்லேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும், பெரியார் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும், காந்தியிலேருந்து இரண்டு கேள்விகள் இருக்கும். அதே மாதிரி அவளுடைய இயக்கங்கள் என்ன, அதனுடைய வருஷங்களின் கால அளவு. இப்போ வந்து nineteen forty five, nineteen forty six, nineteen twenty two, nineteen eleven இந்த காலகட்டங்களில் என்னென்ன இயக்கம் அவர் க கையாண்டாருன்னு சொல்லி கேட்பாங்க. அதை கால வரிசைப்படுத்துக. இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் நிறையா இருக்குங்க. ஸோ வருஷம் ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் படித்து தான் ஆகணும். ஐயோயோ வருஷம் படிக்கணுமே, அப்போ ஹிஸ்ட்ரி வேண்டாம், ஆப்ஷனில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு ஒரு ஆப்ஷனில் போட்டுக்கலாம்னு விட்டீங்கன்னா, இப்போ ரெண்டு கொஸ்டின் ஆப்ஷனில் போட்டிங்கன்னா ரெண்டில் ஏதாவது ஒன்று தப்பாகும், ஒன்று கரெக்டாகும். அந்த ஒரு கொஸ்டின் பண்ணுற நீங்கள் தப்பு ஆயிரம் பேருக்கு பின்னாடி வந்து நிற்பீங்க. ஸோ அந்த தவறுகள் இந்த குரூப் ஃபோரில் நடக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா aptitude and mental ability test. இது வந்து நார்மல் ஜென்ரல் ஆப்ஸ் தான். இது வந்து எட்டாவது ஏழாவது இந்த டைஸ் பகடை கணக்குகள், ப்ராபபிலிட்டி, இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் இருக்கிறது போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த simple interest, compound interest, H C F, L C M இது எல்லாமே ஏழு எட்டு இந்த ரெண்டு ஸ்டாண்டர்டில் இருக்கிற புக்ஸ் சம்ஸை மட்டும் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் ஒரு வேலை நிச்சயம். இப்படி தான் குரூப் ஃபோருக்கு படிக்கணும். திட்டமிடல் மிக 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 அவசியம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு மூணு சப்ஜெக்டாவது கவர் பண்ணுங்கள். சிலபஸை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட்டு போட்டு டாபிக்ஸ் பிரிச்சுக்கோங்க. இன்னைக்கு இது அப்படி இல்லைன்னா கூட சார் எனக்கு சிலபஸ் வைஸ் படிக்க வரல, நான் எப்படி படிக்கிறதுன்னு சொல்லி கேட்குறவங்க புக்ஸ் புக்ஸாக படிங்க. இன்றைக்கி வந்து சிக்ஸ்த்து தமிழில் ரெண்டு யூனிட் நான் படித்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா maths simple interest, compound interest இன்றைக்கி ஒரு டாபிக், இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு அஞ்சு சம் ரெண்டு டாப்பிக்லேயும் நான் ஒர்க் அவுட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியில் இன்றைக்கி வந்து இப்போ டெல்லி சுல்தானேட் இன்றைக்கி படிக்கிறீங்கன்னா டெல்லி சுல்தானேட்டில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முடிச்சு வைக்கணும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டாபிக் வைஸ். ஏன்னா இன்னும் ஒரு இன்னும் வந்து ஒரு எட்டு மாதம் டைம் இருக்குது. பொறுமையாக படிங்க, அவசர அவசரமாக படிக்க வேண்டாம். ஸோ நான் சொன்ன மாதிரி டெய்லி ஒரு ஒரு டாபிக் மூணு ஏதாவது ஒரு மூணு சப்ஜெக்ட். லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் புது புக்ஸ் படிக்கிறவங்க இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் படித்து வைங்க. ஏன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு ஏன்னா இப்போதைய லாங்குவேஜ் வந்து எப்படி இருக்குன்னா நிறைய மேட்டர்ஸ் கொடுத்துருக்கிறதுனால உங்களால் வந்து கடைசி டைமில் கவர் பண்ண முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருந்தே லாங்குவேஜை கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணுங்கள். அடுத்த வாரத்தில் இருந்து புது புக்ஸ்க்கான தமிழ் வகுப்புகள் மற்றும் ஆங்கில வகுப்புகள் எடுக்கப்படும். Sixth Tamil next week class video upload பண்ணிடுவோம். இங்கிலீஷ்க்கும் புது அதுவும் புது புக்ஸ் அப்லோட் பண்ணிடுவோம். அடுத்தது மேக்ஸ்க்கான வீடியோஸும் அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அகத்தியனுடன். நன்றி, வணக்கம்.